வணக்கங்க. சாரீ எடுக்கக்குள்ள பார்த்தீங்கன்னா, சாரீ வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். குறிப்பாக பெண்களுக்கு வந்து சாரீ பிடிக்காதவங்களே இருக்கவே முடியாது. எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி சாரீ எடுக்கக்குள்ள ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. அதை கவனித்து வந்து சாரீ எடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து நான் எடுத்த சாரீ வந்து நம்ம எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். இதை நான் வந்து பொங்கலுக்கு வந்து எடுத்தேன். எனக்கு வந்து அந்த க்ரீன் கலர் ரொம்ப பிடிக்கும். எந்த க்ரீனாக இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய க்ரீன் கலரில் சாரீஸ் வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா பாசி பச்சை, ரொம்ப அழகான ஒரு ஒரு க்ரீன் கலர், ரொம்ப சூப்பரான ஒரு எலிகண்டான ஒரு கலர். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காம்பினேஷன் எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. கடைகளில் போய் நான் மணிக்கணக்காக சாரீஸ் எடுத்ததே கிடையாது. போன உடனே வந்து நான் சூஸ் பண்ணிவிடுவேன். எனக்கு அது வந்து செட் ஆகிடும். எனக்கு அந்த சாரீ வந்து அமைஞ்சிரும். நான் வந்து ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே வந்து ஸ்பெண்ட் பண்ணதே கிடையாது சாரீ எடுக்கக்குள்ளே. நீங்கள் நம்ப மாட்டீங்க, டக்குன்னு போயிட்டு எடுத்துருவேன் நான். எனக்கு எனக்கு அது மாதிரி அமைஞ்சிரும். எனக்கு டக்குன்னு பிடிச்சிரும். ரொம்ப இதெல்லாம் போட்டு அலசிட்டுலாம் இருக்க மாட்டேன். இந்த சாரீ பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து நல்ல வாடாமல்லி கலரில் வந்து முந்தி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. கொஞ்சம் வச்சு நீட்டாக அழகாக பின்னியிருந்தாங்க. இது வந்து இப்போ தான் வந்த புது ஸ்டாக்கு, பொங்கலுக்கு வந்திருந்த புது ஸ்டாக் இது. அந்த சாரீ நான் எடுத்தேன். இந்த பாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சக்கரை மாதிரி ஒரு ஒரு ஃப்ளவர், ஒரு பூ போட்டு டிசைன். இந்த முந்தி, இது வந்து முந்தி. இந்த முந்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக அழகாக இருந்தது. பேக் சைடு இந்த முந்தி, இதுதான் வந்து ஃப்ரண்ட் சைடு முந்தி, வாடாமல்லி கலரில் இருக்கிறது. அந்த சாரீ எடுக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா புது பீஸான்னு சொல்லி பார்த்து நீங்கள் வாங்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக பார்டர்லெஸ், பார்டர்லாம் எதுவுமே நமக்கு கிடையாது. இந்த சாரீ ஃபுல்லாகவுமே வந்து இந்த பூ போட்டிருக்கும். உங்களுக்கு அந்த சக்கரம் சக்கரமாக அந்த பூ போட்டிருக்கும். ஃபுல்லாக சாரீ ஃபுல்லாமே இந்த பூ தான் வரும். இது வந்து இப்போ ப்ளவுஸ் வந்து தனியாக இருந்தது, அட்டாச்சு ப்ளவுஸ் தான் இது வந்து இருந்தது. இதோட ரன்னிங் ரன்னிங் ப்ளவுஸ் கிடையாது. முந்தி பக்கத்தில் வந்து தனியாக வந்து இதுக்கு வந்து ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க, அட்டாச் ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பூ ஃப்ளவர் டிசைன் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து அச்சு அசல் செமி சில்க். இந்த சாரியோட டைப்பு பார்த்தீங்கன்னாக்கா செமி சில்க். பேக் சைட் பாருங்கள், அந்த நீட்டாக இருக்குது பாருங்கள். அந்த ஒர்க்கு நூல் த்ரெட்டு வந்து எதுவும் வெளியில் வராமல் ரொம்ப நீட்டாக அந்த ஒர்க் இருக்குது பாருங்கள். இந்த இது வந்து இந்த நூல் அந்த பூ போகுது இல்லைங்களா, அந்த வயலட் கலர் பூ போகுது இல்லைங்களா, அதோட அந்த த்ரெட்டோட ரொம்ப நீட்டாக இருந்தது. அந்த சாரியோட அந்த வீவிங்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அழகாக ரொம்ப நீட்டாக இருந்தது. இப்போ இந்த முந்திக்கு பக்கத்தில் நமக்கு வந்து அதே மாதிரி பேக் சைட்லேயும் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து நமக்கு வந்து ப்ளவுஸு ரொம்ப சூப்பராக இருந்தது, செம்மையாக இருந்தது. இந்த இந்த காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப லக்கியாக சூப்பராக எனக்கு வந்து அந்த பொங்கலுக்கு வந்து ஒரு ஜாக்பாட் அடித்த மாதிரி இருந்தது. பார்க்குறதுக்கு அச்சு அசல் பட்டு புடவை மாதிரியே இருந்தது. ஆனால் இதோட புடவையோட விலையை கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போவீங்க.
இது வெறும் வந்து நானூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபா தான் இந்த புடவை. இந்த புடவையோட விலை வந்து வெறும் நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. ஆனால் அவ்வளோ சூப்பராக இருந்தது இந்த புடவை. அப்படியே செமி சில்காக இருந்தாலும் சரி, அந்த அந்த லுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு பட்டு சாரியில் உள்ள லுக்கே இருந்தது. நல்ல சூப்பராக குட்டி குட்டி புட்டா போட்டு அந்த எனக்கு வந்து ப்ளவுஸ் அந்த அதில் சாரீஸில் வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம கைக்கு வந்து பார்டர் வந்து அந்த காப்பர் ஜரி தான் இப்போ ஃபேஷன் இல்லைங்களா, காப்பர் ஜரியில் வந்து பார்டர் கொடுத்துருந்தாங்க. பாடி ஃபுல்லாகவுமே உங்களுக்கு வந்து இதே டிசைன் தான். இந்த கலர் காம்பினேஷன் அவ்வளோ சூப்பராக இருந்தது. உங்களுக்கு இந்த கலர் காம்பினேஷன் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். சூப்பராக இருந்தது. நான் இப்போ சாரீ எடுக்கக்குள்ளே என்னென்னத்தை கவனிக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ புதுசாக நம்ம போய் சாரீ நம்ம எடுக்க போகிறோம் அப்படின்னா, கடைகளில் எடுக்க போகிறோம் அப்படின்னாக்கா, அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த பழைய ஓல்டு ஸ்டாக்கெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணிவிடுவாங்க. இப்போ ஃபங்க்ஷனுக்கு, இப்போ தீபாவளி, பொங்கல், என்ன ஃபங்க்ஷன் வருதோ நம்ம அந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்க்கு தான் நம்ம வந்து சாரீஸ்லாம் நிறைய பர்ச்சேஸ் பண்ணுவோம். மேரேஜ் அந்த மாதிரி பண்ணுவோம். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னாக்கா இந்த ரஷ்ஷில் வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா பழைய ஸ்டாக்கெல்லாம் என்ன பண்ணிடுவாங்க, கலந்து விட்டுடுவாங்க. அதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, புது ஸ்டாக் அப்படின்னாக்கா அந்த மொடமொடப்பு உங்களுக்கு வந்து குறையவே குறையாது. ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கும் அந்த சாரீ பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு. அந்த மொடமொடப்பு வந்து குறையாது, ரொம்ப கசங்கி போய் இருக்காது உங்களுக்கு. அதோட அந்த நிறைய பேர் எடுத்து எடுத்து பரட்டி பரட்டி போட்டிருக்க மாட்டாங்க உங்களுக்கு. கொஞ்சம் ஃபியூ கொஞ்சம் பேர் தான் நான் பார்த்துருப்பாங்க அந்த சாரீஸ். நிறைய பேர் நிறைய போட்டு போட்டு எடுத்து பரட்டி போட்டு வச்சுருந்தாங்கனாக்கா அது வந்து ஓல்டு ஸ்டாக். அந்த மாதிரி சாரீஸ்லாம் வந்து எடுக்கவே எடுக்காதீங்க. இன்னொன்று வந்து சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ மீட்டர்ஸ் வந்து லென்த் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. சாரீஸில் வந்து அந்த சாரியோட லென்த்து கொடுத்துருப்பாங்க, எவ்வளோ வந்து மீட்டர்ஸ் லென்த் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ மீட்டர்ஸில் வந்து லென்த் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஹைட் வந்து நல்லா இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இந்த சாதாரணமாக ஒரு சாரியை வச்சுட்டு இன்னொரு சாரியை வந்துட்டு நல்லா ஓப்பன் பண்ணி அதோட ஹைட் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நல்லா செக் பண்ணி சாரியை வந்து நீங்கள் எடுங்க. இன்னொன்று, ஓல்டு ஸ்டாக் வந்து எடுக்காதீங்க. ஓல்டு ஸ்டாக் நமக்கு பார்த்தாலே தெரிஞ்சிடும். இது வந்து நிறைய பேர் போட்டு பரட்டி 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 போட்டு போட்டு எடுத்து வச்சுருப்பாங்க. அது நமக்கு நம் நீங்கள் வந்து அதை ப கடைகளில் பா அதை யாருமே இப்போ நோட்டீஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் ஒரு சாரீ எடுத்துகிட்டு போயிடுறாங்களே ஒழிஞ்சு இதை மாதிரிலாம் வந்து நோட்டீஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. பேக் சைடில் அந்த முந்தியில் த்ரெட்டெல்லாம் வந்துட்டு ஒழுங்காக இருக்குதா, அந்த சாரீஸ்லாம் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி அது நல்லா நீட்டாக ஒர்க் இருக்கா அப்படின்னு சொல்லி பாருங்கள். நல்ல பிராண்டட் சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒர்க் வந்து நீட்டாக இருக்கும். ஸோ கொஞ்சம் பிராண்டு கம்மியான சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒர்க்கை வந்து நீட்டாகவே இருக்காது. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அம்மா வந்து பொங்கலுக்கு எடுத்து கொடுத்த சாரீ. இது வந்து ராமா ப்ளூவில் வந்து நேவி ப்ளூ பார்டர் போட்ட சாரீ. ரொம்ப அழகாக இருந்தது, ரொம்ப நீட்டாக இது இருந்தது. இது வந்து அம்மா எடுத்தாங்க, அம்மா எடுத்து வச்சுருந்தாங்க, ஆல்ரெடி வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த சாரியுமே வந்து அந்த லென்த்து அந்த ஒர்க் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நீட்டாக இருக்கும். அம்மாவும் வந்து இதெல்லாம் கொஞ்சம் நோட்டீஸ் பண்ணி தான் எடுப்பாங்க.
போயிட்டு புது ஸ்டாக்காக பார்த்துட்டு நான் செக் பண்ணுற மாதிரி தான் அம்மாவும் செக் பண்ணிப்பாங்க. அக்கா, சிஸ்டர் யார் நாங்கள் எங்கள் வீட்டில் sarees எடுத்தாலும் இதெல்லாம் நல்லா நோட்டீஸ் பண்ணி தான் எடுப்போம். இந்த பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த முந்திக்கு பின்னாடி சாரீக்கு பேக் சைடில் வந்து செக் பண்ணுங்கள். அந்த ஒர்க்கு நீட்டாக இருக்கா, நல்ல த்ரெட்டு கண்ணா புண்ணான்னு போட்டிருப்பாங்க, அதை ஒழுங்காக கட் பண்ணியிருக்க மாட்டாங்க. நம்ம சாரீஸ்லாம் கட்டக்குள்ளே ஒன்று செப்பலில் மாட்டி அந்த நூல் வரும், இல்லைனா எங்கேயாவது மாட்டும். அந்த நூல்லாம் இருந்ததுன்னா வளையலில் மாட்டி அந்த இருக்கும், ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும். ஸோ எப்போ சாரீஸ்லாம் எடுத்தாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நோட்டீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இது மாதிரி ஒர்க்கு நீட்டாக இருக்கா, புது ஸ்டாக்காக இருக்கா, நல்ல லென்த்து இருக்கா, உங்களுக்கு six point three metres length இருக்கா, அதுக்கு சாரீஸுக்கு ஏற்ற மாதிரி ப்ளவுஸ் இருக்கா, அந்த ப்ளவுஸோட லென்த்து பாருங்கள். சில சாரீ சில சாரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி சென்டிமீட்டர் தான் ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க, ஒன் மீட்டர் கொடுத்துருக்க மாட்டாங்க. நிறைய பேருக்கு வந்து எல்லோரும் ஒரே சைஸில் இருக்க மாட்டாங்க. ஸோ வந்து எயிட்டி சென்டிமீட்டர் ப்ளவுஸ் அப்படிங்கிறது வந்து பத்தவே பத்தாது. அது வந்து ஒன் மீட்டர் லென்த் இருக்கா, எல்லா சாரீஸ்லேயும் ஒன் மீட்டர் கொடுக்க மாட்டாங்க, எயிட்டி சென்டிமீட்டர் தான் கொடுப்பாங்க. ஸோ ஒன் மீட்டர் வந்து லென்த்து வந்து ப்ளவுஸ் இருக்கா, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக செக் பண்ணி எடுங்க. நமக்கு ஒரு சாரீ பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத விட நம்ம காசு போட்டு எடுக்கிறோம், அந்த காசுக்கு அந்த ஒர்த்தா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்து எடுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சாரீ வந்து இது வந்து பொங்கலுக்காக அம்மா எடுத்து கொடுத்த சாரீ. இதுவுமே இந்த கலர் காம்பினேஷனுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. என்கிட்ட இல்லாத ஒரு கலர் காம்பினேஷன் தான் இந்த சாரீ. இந்த Rama blue with navy blue colour பார்டரில் வந்து இது வந்து சில்க் காட்டன். இது செமி சில்க் கிடையாது, இது சில்க் காட்டன். நான் இதுக்கு முன்னாடி காமிச்சது வந்து செமி சில்க் சாரீ. ஆனால் பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா அச்சு அசல் பட்டு புடவை மாதிரியே இருக்கும். அவ்வளோ ஒரு வெயிட்லெஸ் சாரீ. க கட்டுறதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சாரீ பார்த்தீங்கன்னாக்கா சில்க் காட்டனில் வந்து இந்த சாரீ வந்து இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த சாரியும் ரொம்ப பிடிச்சி ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த ரெண்டு சாரியுமே இந்த பொங்கலுக்கு வந்து எனக்கு ஒரு ஜாக்பாட் அடித்த மாதிரி ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த ரெண்டு சாரியும் வந்து எனக்கு அமைஞ்சது. அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. சரி, அதை உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கணும்னு அப்படின்னு நினச்சேன். அதை உங்கள் கூட ஷேர் பண்ணேன். உங்களுக்கு இந்த ரெண்டு சாரியில் எந்த சா எந்த சாரீ பிடிச்சிருக்குன்னு சொல்லு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கலர் காம்பினேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். நீங்கள் எடுத்த பொங்கல் சாரீ என்ன அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.